10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தெருக்களில் உள்ள ஜாதி பெயரை அகற்றியது போல பள்ளிகளில் உள்ள ஜாதி பெயரை அகற்றுங்கள் என கல்வராயன் மலைவாழ் மக்கள் மேம்பாடு தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்மணி ஒரு நேர்காணல் கொடுத்தார். இதை அடிப்படையாக வைத்து கல்வராயன் மலைப்பகுதி மக்கள் மேம்பாடு தொடர்பாக உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் SM Subramaniam, C Kumarappan ஆகியோர் அமர்வில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் PS Raman ஆஜராகி பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் கொடுத்த அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். இதை படித்த நீதிபதிகள் இந்த அறிக்கையில் 150 அரசு பள்ளிகள் கல்வராயன் மலைப்பகுதியில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் அடிப்படை வசதிகள் எந்த அளவிற்கு இருக்கின்றன என்று கூறப்படவில்லை. மேலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக மேம்போக்காக கூறப்பட்டுள்ளது என்று தெரிவித்தனர். மேலும் நீதிபதிகள் மக்கள் வரிப்பணத்தில் நடைபெறும் பள்ளிகளில் இன்னும் ஜாதி பெயர்கள் காணப்படுகின்றன, அவற்றை அகற்ற அரசு முன்வர வேண்டும். தெருவின் பெயர்களில் இருக்கும் ஜாதி பெயர்களை நீக்கியது போல பள்ளிகளில் இருக்கும் ஜாதி பெயர்களையும் அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கருத்து தெரிவித்தனர். இதையடுத்து அரசு அதிகாரிகள் கல்வராயன் மலைப்பகுதிக்கு சென்று ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் இந்த குழுவுடன் உயர்நீதிமன்றத்திற்கு உதவி செய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள மூத்த வழக்கறிஞர் தமிழ்மணியை அழைத்துச் செல்ல வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர். அப்போது வழக்கறிஞர் ஏற்காடு மோகன்தாஸ் ஆஜராகி பழங்குடியின மக்களின் மேம்பாட்டுக்காக அரசு ஒதுக்கும் தொகை முழுமையாக செலவிடப்படவில்லை என்றும் இந்த வழக்கில் தன்னையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். இதையடுத்து ஏற்காடு மோகன்தாஸ் அரசு குழுவிற்கு இடையூறு ஏற்படுத்தாமல் தனியாக சென்று ஆய்வு நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யலாம் என நீதிபதிகள் அனுமதி வழங்கினர்.